Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ipl க்கான ஏலம் வந்து இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஏலம் முடிஞ்ச நிலமையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீமுக்கும் எல்லா பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆயிட்டாங்க. இப்போ ஆன் பேப்பர் வச்சு பார்க்கும்போது எந்த டீம் கிட்ட வந்து ஸ்ட்ராங்கஸ்டான பிளேயர்ஸ் இருக்காங்க, எந்த டீம் இந்த ipl ட்ராஃபியை வந்து வெல்றதுக்கு ரொம்ப கடுமையான போட்டியை வந்து கொடுப்பாங்க அப்படின்ற டீம்ஸ் யார் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ipl ல ரொம்ப டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்றது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் Mumbai Indians. ஏன்னா Mumbai Indians கிட்ட வந்து போன வாட்டி இந்த பெரிய ட்ரபுளாக இருந்தது என்னன்னா அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அப்புறம் ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர்ஸ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அளவில் வந்து இந்த ஏலத்தில் வந்து அவங்க அந்த பிளேயர்ஸ் வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் Mumbai Indians வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரொம்ப பேரும் ஒரு டஃப் காம்படிட்டர்ஸாக இருப்பாங்க அப்படின்றதான் நாங்கள் வந்து நினைக்கிறோம். எங்கள் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இருக்க டீம் யார் அப்படின்னா வந்து டெல்லி கேபிட்டல்ஸ். என்னடா டெல்லி கேபிட்டல்ஸை சொல்றியே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், டெல்லி கேபிட்டல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவதாக ரொம்பவே டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு டீமாக இருப்பாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து ஸ்ரேயஸ் ஐயர், அப்புறம் ஷிகர் தவான், மூணாவதாக எடுத்து பார்த்தோன்னா ரிஷப் பண்ட் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமோட யங்ஸ்டர்ஸ் தான் அந்த டீமோட பலம்னு சொல்லலாம். அந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட இல்லாத ஒரே விஷயம் என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் அவங்க கேதர் பண்ணி அவங்க வந்து இந்த சீசனை நல்லா விளையாண்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து எல்லா டீமுக்கும் வந்து ரொம்பவே டஃப் ஃபைட்டை கொடுப்பாங்க அப்படின்றத நாங்கள் ரொம்பவே நம்புகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் லிஸ்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்க டீம் யாருன்னா ரெண்டு டீம் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Chennai super kings. ஏன்னா போன சீசனில் வந்து எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணது என்னன்னா Chennai super kings கிட்ட Chennai super kings டீம் கிட்ட வந்து பேஸ் பவுலர்ஸ் இல்லை, பேஸ் பவுலர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பேஸ் பவுலர்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளோட டோனியோட இன்டெலிஜென்ட்டான ஒரு கேப்டன்ஷிப்னாலையும் நம்மளோட Chennai super kings நல்ல ஒரு பிளேனாலையும் அந்த டிராஃபியை வந்து வின் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Chennai super kings rohit sharma வந்து இப்போ அணிக்குள்ள எடுத்திருக்காங்க. அந்த வகையில் வந்து இதனால வந்து நம்மளோட சென்னை சூப்பர் கிங்ஸோட பேஸ் பவுலிங் இப்போ ரொம்பவே strong ஆக இருக்கு. ரெண்டாவதா இருக்க டீம் என்ன, அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இடம் பிடிச்சிருக்க டீம் என்னன்னா நம்மளோட ஹைதராபாத் டீம் தான். ஏன்னா ஹைதராபாத் டீம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வார்னர் வந்து இணைஞ்சிருக்காரு, வில்லியம்சனும் நல்ல ஒரு ஃபார்ம்ல வந்து இப்போ இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த டீமோட ஃபாஸ்ட் பவுலரான நம்மளோட புவனேஸ்வர் குமார் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் ஒரு பெரிய ஒரு காம்போவா இருக்காங்க. இதற்கு மேல வந்து எல்லா பேட்ஸ்மேனுக்கும் சிம்ம சொப்பனமா விளங்குற நம்மளோட ரஷீத் கானும் அந்த டீம்ல இருக்காரு. அதனால வந்து அந்த டீமும் ரொம்ப பெரிய ஒரு டஃப் காம்படிஷனா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ipl கொடுப்பாங்கிறத நாங்களே ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இப்போ வந்து ஒரு ஷார்ட் ரீகேப்பா நம்ம வந்து பார்த்துடலாம். எங்களோட தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mumbai Indians ரொம்ப பெரிய ஒரு டஃப் காம்படிட்டரா இந்த ipl ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருப்பாங்கன்றதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ரெண்டாவதா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டெல்லி கேபிட்டல்ஸ். அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு யங்ஸ்டரான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்காங்க. அந்த யங்ஸ்டர் ஸ்ட்ரென்த்தை வச்சு அவங்க வந்து இந்த ட்ராஃபியை வின் பண்றதுக்கு ரொம்ப பெரிய ஒரு டஃப் காம்படிஷன் வந்து கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமோட கோச்சும் வந்து ரிக்கி பாண்டிங். அந்த வகையில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்மளோட டெல்லி கேபிட்டல்ஸ் டீம் வந்து கீப் அப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம லிஸ்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்க டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Chennai super kings, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹைதராபாத் டீம். இவங்க நாலு டீம் தான் வந்து ரொம்ப பெரிய ஒரு டஃப் காம்படிஷன் வந்து கொடுப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ipl டாமினேட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் யார் டாமினேட் பண்ணுவாங்க இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.